நீதிமன்றம் காரி துப்புனதுக்கு அப்புறம் தான் துரிதமே தெரியுது இவங்களுக்கு. இருபத்தி ஆறாம் தேதி சம்பவம் நடக்குது. இருபத்தாறாம் தேதி சம்பவம் நடந்து இருபத்தேழாம் தேதி அந்த பையன் கொல்லப்பட்டுட்டான். கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் ஊரே கொதிச்செழுந்து போராடுது. அப்போ முதலமைச்சர் துரிதமாக நடவடிக்கை எடுத்திருந்தாருன்னா அது துரித நடவடிக்கைன்னு சொல்லலாம். இருபத்தி எட்டாம் தேதியோ இருபத்தொம்போதாம் தேதியோ சட்டம் ஒழுங்கு பற்றிய ஆய்வு கூட்டம் நடத்துகிறாரு. அந்த ஆய்வு கூட்டம் முடிந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் இது வந்து எல்லாமே சட்டப்படி நடக்கணும், நேர்மையாக நடக்கணும், இதில் வந்து குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அது வந்து உயர் பதவியில் இருந்தாலும் காவல்துறையினராக இருந்தாலும் சமூக பொறுப்புள்ளவர்கள் இருந்தாலும் யார கட்சிக்காரர்களாக இருந்தாலும் தீவிரமாக நடவடிக்கை எடுத்து சட்டம் நிலைநாட்டப்பட வேண்டும்னு ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த ஆய்வு கூட்டத்தின் முடிவாக இந்த விஷயத்தை செஞ்சிருந்தாருன்னா நியாயமாக இருந்திருக்கும்.
அந்த ட்வீட்லேயே ஒரு இன்னொரு வார்த்தையை ஆட் பண்ணியிருப்பார், லாக்அப் மரணங்களுக்கு இங்கே இடமே இருக்கக்கூடாது என்று அவர் பேசியிருப்பார்.
ஆமாம், இருபத்தி நாலு பேர் லாக்அப் ஆகிறதுல செத்து போயிட்டாதான் ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இன்றைக்கி ஜூனியர் விடல முப்பத்தோரு பேர் லாக்அப் டெத்தில் செத்ததா இந்த இந்த நாலு வருஷத்தில் டெத் செத்ததாக இருக்குது. இந்த இரு முப்பத்தோரு குடும்பத்துட்டு போய் மன்னிப்பு கேட்டு வந்துட்டாரா தம்பி? இவர் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிற முதலமைச்சர். காவல்துறை மீது எந்த விதமான நடவடிக்கையும் இவர் என்ன தப்பு செஞ்சாலும் எடுக்க மாட்டார். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், அம்பாசமுத்திரத்தில் பல்வீர் சிங்னு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அங்கே வந்த அவனை வந்து தப்பானவர்களே இருக்கட்டும், ஒரு பிக் பாக்கெட்டாக இருக்கட்டும், செயின் ஷாப்பிங் பண்ணுறவனாக இருக்கட்டும், திருடனாக இருக்கட்டும், அவன் குற்றவாளியாகவே இருக்கட்டும், அவன் மேலே வழக்கு பதிவு செய்ய அவனை விசாரணை செஞ்சு அவனை கோர்ட்டில் நிறுத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய வேலையாக இருக்கணும். ஆனால் பல்வீர் சிங் என்ன பண்ணார்? போகிறவன் வர்றவன் பல்லெல்லாம் பிடுங்கினார். க கரலை கல் எடுத்து அவன் கம்மில் தேய்ச்சிருக்காரு. கம்ப்ளைண்ட் ஆகுது, பரபரப்பாகுது. அவரை ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கல, வேற துறைக்கு மாற்றி தானே விட்டுருக்காங்க. நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. இத்தனை பேர் பாதிக்கப்பட்டானே. எந்த குற்றவாளிக்கும் தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் காவல்துறைக்கு கிடையாது. தண்டனை வாங்கி தரக்கூடிய வேலையை தான் காவல்துறை செய்யணும். அதற்கான ஆதாரங்களை திரட்டி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து நீதிமன்றம் தான் தண்டனை வழங்கக்கூடிய அமைப்பு. ஆனால் பல்வீர் சிங் உட்காந்துக்கிட்டு இருக்கிறவன் ஒவ்வொருத்தன் பல்லா பிடுங்கிட்டு இருந்தான். அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்தாங்களா? இப்போ வந்து சீமானை பற்றி நான் தப்பாக பேச விமர்சனம் பண்ணலாம், சீமான் நம்ம எல்லாரையும் பற்றி தப்பாக விமர்சனம் பண்ணலாம், ஸ்டாலின் சீமானை பற்றி பேசலாம், சீமான் ஸ்டாலினை பற்றி பேசலாம், ஸ்டா யாரை எந்த அரசியல் கட்சிக்காரங்கள் வந்து எந்த அரசியல் கட்சிக்காரங்களும் பேசலாம். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று யாருமே கிடையாது அரசியலில். ஆனால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தனிப்பட்ட முறையில் திரு சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் இது ஒரு தீவிரவாத இயக்கம் என்று வீடியோ வெளியிடுற அளவுக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு எங்கிருந்து அதிகாரம் வந்துச்சு?